ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்தரார்தில் இருக்கக்கூடிய காவ்யசாஸ்திர, அதில் அலங்காரில் இருக்கக்கூடிய 12th ஒன்னான drashtant alankar. திருஷ்டாந்த் அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமையணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி இன்னொரு விஷயத்தை விளங்க வைக்கிறது. ஓகேவா? நம்ம எதை சொன்னாலும் இப்போ உதாரணத்தோட விளக்குறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி அது போல் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறதா வந்து இந்த drashtant alankar. இது வந்து ஒரு அர்த்த அலங்கார் வகையைச் சேர்ந்தது. நாம் ஆல்ரெடி இந்த அர்த்த அலங்கார்னா என்ன, அலங்கார்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போது drashtant alankar கி பரிபாஷா அது மட்டும் பார்க்கலாம். ஏன்னா வந்து எல்லாத்துலேயும் சேம் தான். இந்த மீனிங் எல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் திரும்ப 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 அதை வந்து எல்லாமே சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஃபஸ்ட்டே எடுத்தாச்சு. பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ பார்க்கலாம். दृष्टांत अलंकार की परिभाषा। जब एक वाक्य में साधारण धर्म पर बिंब प्रतिबिंब का भाव दिखाई देता है तब दृष्टांत अलंकार बनता है। जब एक वाक्य में, எப்போ வந்து ஒரு வாக்கியத்தில் ஒரு சென்டென்ஸில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிம்ப ஒரு பிரதிபலிப்பாக, பிம்ப பிரதிபிம்ப அப்படின்னா ஒரு சென்டென்ஸில் அந்த வாக்கியத்தில் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிற மாதிரி. ஓகேவா? அந்த விஷயங்கள் வந்து அந்த உணர்வு அப்படின்றது இருக்கோ காணப்படுதோ அதுதான் வந்து திருஷ்டாந்த். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? இஸ்மே கோயி வாச்சக சப்து நஹி ஹோத்தா. இதில் வந்து எந்த ஒரு பெயரடைச்சல் அப்படின்னா பொதுவான ஒரு பெயர் அப்படின்ற அந்த பெயர்ச்சொல் அப்படின்றது இதில் வந்து இருக்காது. ஓகேவா? இஸ்மே தோ வாக்கிய ஹோத்தே ஹே, இதில் இரண்டு வாக்கியங்கள் இருக்கும். ஆனாலும் அந்த இரண்டு வாக்கியத்திலையும் நம்ம என்ன முன்னாடி பார்த்தோம், பிம்ப பிரதிபிம்ப, ஒவ்வொன்றிலையுமே வந்து இன்னொரு வார்த்தையினுடைய இன்னொரு வாக்கியத்தினுடைய அந்த பிரதிபலிப்பு அப்படின்றது இருக்கும். ஏக் உபமேய வாக்கிய தூஸ்ரா உபமான் வாக்கிய, ஒன்று வந்து உபமேயம், இன்னொன்று வந்து உபமான், ஓமை ஓமேயம். அதாவது ஒன்று வந்து அந்த வார்த்தை இதுதான் அப்படின்னு சொல்கிறதற்கான எடுத்துக்காட்டு ஓமையணி, இன்னொன்று வந்து அந்த வாக்கியத்தை வந்து நம்ம எதுக்காக அந்த எடுத்துக்காட்டு எதுக்காக சொன்னோமோ அந்த வாக்கியம். ஓகேவா? வாச்சக சப்து கே பினா he தோனோ கா தர்ம மில்தா ஹே. அதாவது ஒரு பொதுவான ஒரு பெயர், பொதுவான ஒரு விஷயம் அப்படின்னு இல்லைனாலும் கூட தோனோ கா தர்ம, ரெண்டுக்குமான ஒரு தர்மம் அப்படின்றது ரெண்டுமே வந்து ஒன்றாக இருக்கும். அந்த பொருள் அந்த விஷயங்கள் எடுத்து எதை சொல்கிறோமோ அது வந்து பொதுவாக இருக்கும். இப்போ உதாரணம் பார்க்கலாம். சட்டு சுதரஹி சத் சங்கதி பாயி பாரசு பர்சி தாத்து சுஹாயி. அதாவது சட்டு சுதராகி சத்து சங்கதி, சத் சங்கதி அப்படின்னா நல்லவர்களினுடைய சத் சங்கதி, நல்லவர்களினுடைய சேர்க்கை. சட்டு சுதராயி அப்படின்னா இப்போ வந்து கெட்டவர்களுடைய வந்து நம்மளுடைய பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளும் அந்த மாதிரி தான் ஆவோம். அதே நல்லவர்களுடைய பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அவர்களோட சேர்ந்து நம்மளும் நல்லவங்களாவோம். எப்படி அப்படின்னா பாரசு பர்சி தாத்து சுகாயி, ஒருவருடைய கை பட்டுச்சு அப்படின்னா தாத்து ஒரு உலோகம் அப்படின்றது எப்படி வந்து சுகாயி ஒரு அணிகலனாக, இப்போ தங்கம் வந்து எப்படி அவங்க கை படுறவங்களுடைய கை பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு உலோகமாக இருக்கிறது ஒரு ஆபரணமாக, அழகான ஆபரணமாக மாறுதோ அதுபோல் சத் சங்கத்தி நல்லவர்களினுடைய சேர்க்கை இருந்துச்சுன்னா அவங்களும் நல்லவங்களாவாங்க. கெட்டவர்களினுடைய தீயவர்களினுடைய சேர்க்கை இருந்ததுன்னா அவங்களும் தீயவர்களாகத்தான் ஆவாங்க. சட் சுத்ரஹி சத் சங்கதி பாயி பாரசு பர்சி தாத்து சுஹாயி. அடுத்து செகண்ட் ஒன், கரத் கரத் அபியால் தே ஜடுமதி ஹோத் சுஜான் ரஸ்ஸி ஆவத் ஜாத்தே மில் பர் ஹோத் நிசான். அதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நாம் கரத் கரத் அபியாஸ்தே ஜடுமதி ஹோத் சுஜான். ஜடுமதி அப்படின்னா ஒரு இந்த வாக்கியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு முட்டாள் கூட கரத் கரத் அபியாஸ்தே முறையான விடாமல் ஒரு தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருந்தான் அப்படின்னா அவன் வந்து சுஜான், அவன் எப்படிப்பட்டவனாக ஒரு அறிவாளியாக ஆவான். தொடர்ந்து முறையான ஒரு பயிற்சியை மேற்கொண்டு கொண்டே இருந்தால் ஒரு அறிவில்லாத ஒருவன் கூட புத்திசாலியாக திறமைசாலியாக ஆவான். எப்படி அப்படின்னா ரசி ஆவத்து ஜாத்தே, ஒரு கிணறு இருக்குது அப்படின்னா ரசின்னா கயிறு, ஓகேவா? அந்த கிணற்றுல வந்து அந்த நம்ம விடாமல் தண்ணி இறைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த கல் இருக்கு இல்லையா, கிணற்று அந்த எண்டு இருக்கும் இல்லையா, அதில் வந்து விடாமல் அந்த கயிறு எடுத்து எடுத்து அந்த இடத்துல வந்து ஒரு கோடு மாதிரி விழுகும் இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அதில் கூட அந்த கோடு மாதிரி ஏற்படும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த விளிம்பு இருக்கு இல்லையா, சில்பர் ஹோத் நிசான் அப்படின்னா அந்த விளிம்பில் வந்து ஒரு கோடு மாதிரி அந்த கயிறு விடாமல் தண்ணி சேந்தி சேந்தி தண்ணி இறச்சி இறச்சி அந்த இடத்துல எப்படி விளிம்பு மாதிரி வருமோ அதே போல் ஒருவன் வந்து விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் முட்டாள் கூட அறிவாளியாக ஆவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த drashtant alankar அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.